யாழ்ப்பாணம் தமிழர் பண்பாட்டு வாழ்வியலும் உலக தமிழர் பண்பாட்டு கலாச்சாரமும் இலங்கை யாழ்ப்பாணம் நல்லூரில் மேலோங்கி இருந்தது. நல்லூர் ஆலயத்துக்கென்று சொல்லியே ஆகச்சிறந்த சிறப்பியல்புகள் உலக தமிழர்களுடைய பார்வையில் இருக்கின்றது. அவ்வாறான ஒரு பிரதேசத்தில் நவீனம் என்ற ஒரு முறையில் எங்களுடைய பாரம்பரியங்கள், பழக்க வழக்கங்கள், பண்பாடுகள், கலாச்சாரங்கள் எல்லாம் சீரழிகின்றனவா என்று முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் தெரிவித்த கண்டனம் குறித்துத்தான் இன்றைய காணொலியில பேச போறோம். அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய தினம் வந்து நான் வீட்டில இருந்துதான் இந்த காணொலியை உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த காரணம் ஏன் சொல்றேன் என்று சொன்னா வந்து நான் பேக் கொண்டு கொள்வி இருக்கிறேன். நீங்கள் நினைப்பீங்கள் தாரகா சிலவளை வந்து வெளியில ஏதாவது சுற்றுலா மாதிரி சென்று காணொலிகள் பகிர்ந்து கொள்ளும் என்று சொல்லி. இந்த பேக் கொழுவி இருக்கிறதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து மைக் கொழுவி இருக்குது. அதுக்கான காரணத்துக்காக மட்டும்தான் இந்த பேக் கொழுவி கொண்டு உங்களோட வீடியோ பகிர்ந்து கொள்றேன். இன்றைய தினம் வந்து ஒரு சிறப்பான ஒரு நாள். அதாவது எங்களை பெத்து வளர்த்து இந்த நிலைக்கு ஆளாக்கி விட்ட கடவுளுக்கு நிகரான, கடவுளுக்கும் மேலான முதல் படியில இருக்கக்கூடிய அன்னையர்களை போற்றுதலுக்குரிய நாள். இந்த நாள்ல அனைத்து அன்னையருக்கும் இனிய அன்னையர் தின வாழ்த்துக்கள் எங்களுடைய எஸ்டிகே ஃபேமிலி சார்பாக, STK vlog உறவுகள் சார்பாக தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அதுலயுமே குறிப்பா சொல்லிக்க வந்து எங்களுக்கு இந்த STK vlog YouTube channel மூலமாக நிறைய அன்னையர்கள் கிடைத்திருக்கிறார்கள் என்றுதான் வந்து அதிக அளவுல சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னா ஒவ்வொருத்தருமே வந்து தரக்கூடிய கருத்துக்களும் சரி, எங்களோட எடுத்து அவர்களுடைய அன்பை பரிமாறுற பக்குவமும் சரி, ஒவ்வொரு பக்குவத்திலையும் நாங்கள் பாக்கியசாலிகளாக அடிக்கடி உணர தவறுவதில்லை. அனைத்து அந்நியருக்குமே இந்த நாள்ல இனிய அன்னையர் தின வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு,
முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் வரதராயன் பார்த்தீபன் அவர்கள் குறிப்பிட்ட விடயத்தை பற்றி பார்ப்போம்.
இலங்கை யாழ்ப்பாணம் என்றது ஒரு அழகான ஒரு நகரம். அதாவது யாழ்ப்பாணம் என்றாலே இங்க வந்து வீர தமிழர்கள் இருப்பார்கள், மொழி பற்றாளர்கள் இருப்பார்கள். யாழ்ப்பாணம் என்று சொன்னாலே அதிக அளவுல உணர்வு பூர்வமான விடயங்கள் நிறையவே இருக்கும். அவ்வாறு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் யாழ்ப்பாணம் கோட்டையை சொல்லலாம், யாழ்ப்பாண பொது நூலகம், உலகத்திலேயே வந்து யாழ்ப்பாண பொது நூலகத்துக்கென்று பல சிறப்பியல்புகள் இருக்கிறது. இவ்வாறான பல சிறப்பியல்புகளை தன்னகத்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய யாழ்ப்பாணம் தான் யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலயம் என்ற உலக தமிழர்களை கையெடுத்து கும்பிடக்கூடிய ஒரு பெரிய ஆலயத்தை தன்னகத்தை கொண்டிருக்கின்றது. இது யாழ்ப்பாணத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பாக கூட பார்க்கப்படுகின்றது. இதை தாண்டி யாழ்ப்பாணத்துல நிறைய சிறப்புகள் இருக்கின்றன. நான் இந்த இடத்துல நல்லூர் ஆலயத்தை குறிப்பிட்டு ஏன் சொன்னேன் என்று சொன்னா, யாழ் மாநகர சபை உறுப்பினர், முன்னாள் யாழ் மாநகர சபை உறுப்பினர் அவர்கள் சோ குறிப்பிட்ட விடயம் இந்த யாழ்ப்பாண நல்லூர் ஆலயத்தை குறித்து தான் இருக்கின்றது.
அதாவது உண்மைக்குமே இந்த யாழ்ப்பாணத்து நல்லூர் ஆலயம் என்று சொன்னாலே பல தெய்வீக பற்றுக்கள் நிறைந்த ஒரு ஆலயமாகத்தான் வந்து இருக்கின்றது. அதுவும் இந்த திருவிழா காலங்கள்ல யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலயத்துல வந்து ஒரு கோஷம் ஒன்று எழுப்புவார்கள். முருகப்பெருமான வரவேற்பதற்காக ஒரு கோஷம் ஒன்று எழுப்புவார்கள். அந்த கோஷம் உலகளாவிய ரீதியில பலராலும் கம்பீரமான முறையில் அமைந்தது என்று சொல்லி எழுந்து நின்று பார்க்கக்கூடிய அளவுக்கு இருந்தது. அவ்வாறான பல சிறப்புகளை தன்னகத்தை அமைத்து வைத்திருக்கின்ற இந்த யாழ்ப்பாண நல்லூர்ல யாழ் மாநகர சபை குறிப்பிட்ட விடயம் என்ன அப்படி என்று சொன்னா வந்து யாழ் மாநகர சபையை அண்டிய பிரதேசங்கள்ல வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை என்று சொன்னாலே ஒரு புனிதமான ஒரு நாள். இந்த வெள்ளிக்கிழமையில வந்து இறைச்சி கடைகள் திறப்பது தடை செய்யப்பட வேண்டும், இறைச்சி கடைகள் திறக்க கூடாது என்று சொல்லி இதை பற்றி எந்த சட்ட திட்டங்களுமே இல்லை. ஆனா யாழ்ப்பாண மக்கள் வாழ்வியலை குறிச்சு யாழ்ப்பாண மாநகர சபை குறிப்பிட்ட விடயம் இது. இதற்கமைய யாழ் மாநகர சபைக்கு உட்பட்ட பிரதேசங்கள்ல வெள்ளிக்கிழமையில வந்து இறைச்சி கடைகள் திறக்கப்படுற இல்லை. நீதிமன்றம் வரைக்கும் இந்த பிரச்சனையை குறிச்சு போனா கூட அங்க நீதிமன்றத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற விடயம் என்ன அப்படி என்று சொன்னா வந்து யாழ்ப்பாண மக்களுடைய வாழ்வியல் அப்படி அவர்களுடைய உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதால யாழ் மாநகர சபை குறிப்பிட்ட விடயம் என்றது சரியானது. இற்றை வரைக்குமே ஒரு சட்டத்திட்டம் இல்லாமல் ஒரு யாழ்ப்பாண மக்கள் வாழ்வியலை குறித்து நடைமுறைப்படுத்தி கொண்டு வர விடயம்தான் இந்த வெள்ளிக்கிழமை இறைச்சி கடை விடயம். வெள்ளிக்கிழமையில இறைச்சி கடை என்ற ஒரு விடயமே அங்க திறக்கப்படாது. இவ்வாறு இருக்க யாழ்ப்பாணத்துல புனி புனித ஸ்தலமாக பேணக்கூடிய, புனித ஸ்தலமாக பார்க்கக்கூடிய, பலரும் வந்து வணங்கக்கூடிய ஒரு ஆலயத்துக்கு முன்னுக்கு மச்சக்கடை ஒன்று ஆரம்பிச்சிருக்கணும். அதாவது வந்து இந்த திருவிழா உற்சவ காலத்துல வந்து முருகப்பெருமான் வலம் வரக்கூடிய வீதியில இந்த கடை ஒன்று அமைச்சிருக்கிறது. இதை குறித்து முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் வரதராயன் பார்த்திபன் அவர்களுடைய கருத்து என்னவாக இருக்குது என்று சொன்னால் கண்டனமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றா நவீனம் என்ற ஒரு போர்வையில இவ்வாறான நாசமான வேலைகளை செய்ய தமிழர்களுடைய உணர்வுகளுக்கும் சரி, தமிழர்களுடைய பண்பாடு கலாச்சாரம் போன்றவை அடியோடு அழித்து நாசமாக்கக்கூடிய நிலைமையாகத்தான் இது இருக்கின்றது. இந்த பார்வையை இந்த விடயத்தை குறித்து யாழ் மாநகர சபை உறுப்பினர் கவனத்தில் எடுக்க வேண்டும். இல்லை யாழ் மாநகர சபை உறுப்பினர் இந்த மாதிரியான விடயங்களுக்கு துணை போக போகிறார்களா என்பது எதிர்வரும் காலத்தில் தெரியும். நான் கடமை உணர்ச்சியில், என்னுடைய பொறுப்புணர்ச்சியில் நான் ஒரு விடயத்தை கூறுகின்றேன். அதாவது வந்து இந்த நல்லூர் நல்லூரான் தரிசித்து வீதி உலா வர்ற இடத்துல வந்து ஒரு மச்சக்கடையை அமைக்க அது பார்ப்பதற்கு நன்றாகவா இருக்கும். இது வந்து தடை செய்யப்பட வேண்டிய ஒரு விடயம். இதை பற்றி நீங்கள் கேட்பீர்கள், சட்ட முறைகள்ல எங்கேயாவது இது போன்ற விடயங்கள் இருக்கின்றனவா என்று சொல்லி வெள்ளிக்கிழமை இறைச்சி கடை திறக்க கூடாது என்பது கூட சட்டமுறையில இல்ல, சட்டங்கள்ல இல்ல. ஆனா மக்களுடைய வாழ்வியலுக்கும் மக்களுடைய உணர்வுகளுக்கும் மக்களுடைய பண்பாடுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து தான் அந்த வெள்ளிக்கிழமை இறைச்சி கடை என்ற ஒரு விடயம் திறக்கப்படாமல் இருக்கின்றது. அதுபோல இந்த மச்சக்கடையும் மூடுவதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், யாழ் மாநகர சபை எடுக்க வேண்டும் என்று சொல்லி முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் இந்த விடயத்தை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். இவ்வளவும் நான் சொன்ன விடயம் வந்து முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்ட விடயம்தான். இதில் அவர் இன்னமுமே ஒரு விடயம் குறிப்பிட்டிருக்கிறார். இப்போ வந்து ஒரு மச்சக்கடை தான் நல்லூர் வீதியில வந்து இருக்கின்றது, நல்லூர் ஆலயத்திற்கு முன்பாக இருக்கின்றது. இதை பார்த்து எங்களுடைய மக்கள் இல்ல அனைவருடைய பொதுவாகவே சமுதாயத்துல இருக்கிற பழக்கம் என்னன்னு சொன்னா, அவன் செய்திருக்கிறான் தானே அப்ப நானுமே செய்யலாம், அவ்வாறு செய்யறதுல வந்து எந்த ஒரு தவறும் இல்லை என்ற ஒரு எண்ணம் வந்து மக்களுடைய மனதுல அடி வேறா பின்னி பிணைஞ்சு காணப்படுற ஒரு விடயம். அதால வந்து இப்ப இந்த மச்சக்கடைய பூட்டுவதற்கு வந்து உத்தரவு பிறப்பிக்காட்டி இன்னும் பல கடைகள் உருவாகும். ஒரு புனித ஸ்தலமாக பேணப்பட வேண்டிய ஆலயத்துக்கு முன்பாக இறைச்சி வெட்டுதல், மச்சம் அவித்தல் போன்ற விடயங்கள் செய்வது அழகாக இருக்காது. இந்த விடயத்தை முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டு பெரிய அளவுல கண்டனம் தெரிவித்திருக்கிறார். உறவுகளே, இந்த விடயத்தை பார்த்தோனும் இந்த விடயத்தை பற்றிய கருத்துக்களை எங்களுடைய தமிழர்கள் பார்வையில் எவ்வாறு பார்க்கிறார்கள்? ஒரு யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலயத்துக்கு முன்பாக ஒரு மச்சக்கடை ஆரம்பிக்க அந்த மச்சக்கடையை குறித்து எங்களுடைய தமிழர்கள் எங்களுடைய உறவுகள பார்வையில எவ்வாறானதொரு கருத்து இருக்கின்றது. இது வந்து சமூக வலைத்தளத்துல அதிகாரப்பூர்வமான சமூக வலைத்தளம், அதிகாரப்பூர்வமான செய்தி தளங்கள்ல வந்த ஒரு செய்தி. அதால இதை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்வதற்குரிய உரிமை எனக்கு இருக்கின்றது. அந்த ரீதியில நானுமே ஒரு தமிழர், நானுமே ஒரு தமிழர்களுக்கு என்று சொல்லி உணர்வுகள் உள்ள ஒரு நபர். அதே நேரம் மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய உணர்வுகள் அனைத்தையுமே புரிந்து வைத்திருக்கக்கூடிய சராசரி மனிதர்கள் தான் நாம். இந்த ரீதியில உங்களோட கருத்து முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் அவர்களுடைய கருத்தோடு எவ்வாறான பார்வையில இருக்கின்றது? இதே போல இதை கலாச்சார சீரழிவு என்றுதான் பல பலரும் சொல்வதை காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இதே போல விடயங்கள் நடைபெற்று கொண்டிருந்தால் எங்களுடைய தமிழும் சரி, எங்களுடைய பண்பாடு கலாச்சாரத்தின் நிலைமையில எவ்வாறான தடைகள் வரும்? இந்த விளக்கங்களை உங்கள்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சிருக்கு தெரிஞ்சு கொள்ளணும் என்று சொல்லி நினைச்சினால் அதை குறித்து தான் இன்றைய அன்னையர் தினத்துல வந்து உங்களோட இந்த விடயத்தை பற்றி பகிர்ந்து கொள்றேன். சரி உறவுகளே, முக்கியமான செய்தி, முக்கியமான வாழ்த்துக்கள் எல்லாமே வந்து சொல்லிட்டேன். இதுல ஒரு சில விடயங்கள் உணர்வு பூர்வமா உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கிறேன். அதாவது வந்து எனக்கும் நல்லூர் ஆலயத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய தொடர்புண்டே நான் சொல்லுவேன். ஏனென்று சொன்னா வந்து எனக்கு நல்லூர் ஆலயம்ன்றது எப்ப தெரியும், எப்ப நான் போயிருக்கிறேன் என்று சொன்னா வந்து ஆறாம் ஆண்டு ஏழாம் ஆண்டு படிக்க ஒரு சுற்றுலா தலமா போக அந்த நல்லூர் ஆலயத்துக்கும் போயிட்டு வந்த ஒரு ஞாபகம் இருக்குது. ஆனா வந்து அங்க நண்பர்களோட போனபடியா அதிக அளவுல வந்து வணங்கல. இந்த நேரம் வந்து அதிக அளவுல கோவில வணங்கினதா எந்த ஒரு ஞாபகமுமே வந்து எனக்கு உண்மைக்குமே இல்லை. அதுக்கு பிறகு நல்லூர் ஆலயத்துக்கு போறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் எதுவுமே எனக்கு நான் பல்கலைக்கழகம் போற வரைக்குமே வந்து அமையல. எப்ப நான் பல்கலைக்கழகம் போனனோ அப்ப நான் இந்த நல்லூர் ஆலயத்தை பார்த்திருக்கிறேன். அதாவது பேருந்துல போகைக்க அது அடிக்கடி வந்து நான் ஜன்னலோர சீட்டுல தான் வந்து இருப்பேன். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதை பற்றி நிறைய பகிர்ந்திருக்கிறேன். அப்படி இருக்க வந்து நான் இப்படியே போகைக்க அந்த நல்லூர் ஆலயத்தை தரிசிச்சு கொண்டு போவேன். அப்படி பார்க்க வந்து அந்த கோபுரத்தை பார்க்கவே ஒரு பிரமாண்டமா இருக்கும். நல்லூர் ஆலயத்தை சுற்றி தெய்வீகம் படர்ந்திருக்கிறத என்னால உணரக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படி இருக்கேக்க எப்படியாச்சும் இந்த கோயிலுக்கு நான் ஒருக்கா போயே தீரணும் என்ற ஒரு எண்ணம் வந்து எனக்குள்ள வந்தது. அப்படி இருக்கேக்க எங்களுடைய நண்பர்களோட சேர்ந்து ரியோ ஐஸ்கிரீம் அங்க போற நேரம் எல்லாம் நான் இந்த நல்லூர் ஆலயத்துக்கும் கண்டிப்பா போவேன். நல்லூர் ஆலயத்துக்கு போயிட்டு நல்லூர் ஆலயத்தை வணங்கிட்டு தான் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் வந்து செய்வோம். அப்படி இருக்க எனக்கு அந்த நல்லூர் ஆலயத்துக்கு போகணும் போகணும்னு சொல்லி ஆசை எப்பவுமே இருந்தது. ஆனா தனியா போறதுன்றது ஒரு பயம் மாதிரி. அப்ப யாராவது சேர்ந்து வந்தா அடிக்கடி போவேன். அப்படி இருக்க எங்களோட வீடியோக்கள் வந்து கொஞ்சம் ஓடுறது குறைவு. அது உங்களுக்கே வந்து அதிக அளவுல தெரியும். ஆரம்ப கட்டங்கள்ல வந்து வீடியோ ஓட்டங்கள் வந்து குறைவு. அப்படி இருக்க எங்களோட வந்து கனடாவில இருந்து ஒரு அக்கா எடுத்து கதைச்சவா. அப்படி கதை கேட்க அந்த அக்கா சொன்ன விடயம் என்னன்னு சொன்னா, தாரகா நீங்க வந்து நல்லூருக்கு ஒருக்கா போங்கோ, நல்லூருக்கு போங்கோ, வில்வ மரத்தை தரிசியுங்கோ, அதுக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில நிறைய நல்ல விடயங்கள் நடக்கும், இது நான் சொல்றேன் நீங்க செய்யுங்கோண்டேங்க. யாரோ ஒரு அக்கா முகம் தெரியாத அக்கா சொல்லிட்டா. நான் வந்து எந்த ஒரு விடயம் செய்கிறேன்னு சொன்னாலும் முதலியம்மன் கோவிலுக்கு போவேன், வள்ளிபுரத்து ஆழ்வார் கோவிலுக்கு போவேன், சன்னதி கோவிலுக்கு போவேன், வள்ளிபுரத்து ஆழ்வார் கோவிலுக்கு போக ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போவேன். இது நாளும் எங்களுக்கு பரிச்சயமான கோவில், அதோட அதிக அளவுல தெரிந்த கோவில் என்ற நாடி இந்த நாலு கோவிலுக்கும் அடிக்கடி போவேன். இந்த நல்லூர் ஆலயத்துக்கு போகணுமென்ற ஒரு ஆசைதான் எனக்கு அடிக்கடி இருந்ததே தவிர நல்லூர் ஆலயத்துக்கு போய் நான் வணங்கினா நான் கேட்கறதெல்லாம் கிடைக்கும், அதாவது உணர்வு பூர்வமா போய் வணங்கினது என்று வந்து இல்லை. இந்த அக்கா சொன்னோன்னும் எனக்குமே வந்து கடவுள் கடவுள் மேல அதீத நம்பிக்கை எனக்கு எப்பவுமே இருந்து வந்தது. அதால வந்து இந்த அக்கா சொல்லிட்டா, முகந்தெரியாத அக்கா யாரோ எவரோ தெரியல, சரி அந்த சொற்கள்ல வந்து எனக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை பிறந்தது. அப்படி இருக்க வந்து நான் அடுத்த நாள் சொல்லி அடுத்த நாள் எங்கண்ட அக்காவோட கூடிக்கொண்டு நல்லூர் கோவிலுக்கு போறேன். வில்வ மரத்தை தரிசிக்கிறேன். வில்வ மரத்தை தரிசிச்சுட்டு வெளியில வாரேன். அப்படியே நிறைய பட்டை வச்சு கொண்டு ஒரு அம்மாவை சந்திக்கிறேன். அந்த அம்மா வந்து வில்வ மரத்தை பற்றி நிறைய விடயங்கள் எனக்கு சொல்லித்தாரா. அதை இந்த காணொலியிலையுமே வந்து பதிவேற்றேன். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஆசீர்வாதங்களும் தாரா, நிறைய விடயங்கள் வந்து என்னோட கதைச்சுவா. அந்த அம்மா அப்படி என்று சொன்னா அந்த கோவில்ல வந்து தேவாரங்கள் பாடக்கூடிய ஒரு அம்மா, அதை வந்து ஒரு தொண்டாக செய்யக்கூடிய ஒரு அம்மா. அந்த அம்மா சொன்ன விடயங்கள் எல்லாமே இந்த காதுல எப்பவுமே ஒழிச்சு கொண்டிருக்குது. அப்படி இருக்க அப்படியே நான் வீட்டை வரேன். எனக்கு அன்றைக்கு இந்த வாழ்க்கையில கிடைச்ச ஒரு சந்தோஷம் அடுத்து தொடுத்து வந்து நான் செய்யற செயற்பாடுகள்ல அதிகளவு கூடிய பங்கு வந்து வெற்றியை காணக்கூடிய மாதிரி இருந்தது. இவ்வாறு வந்து ஒரு ஆலயத்தை வந்து நாங்கள் நேசிச்சு வணங்கேக்க அந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய புனிதத்தன்மை எங்களுக்கு நேரடியா கிடைச்சு அதன் மூலமா ஏதோ ஒரு சக்தி எங்களுக்குள்ள வருமென்ற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே இருந்து வருது. அதால நல்லூர் ஆலயம் அப்படி என்று சொன்னாலே எனக்கு அதிக அளவுல இந்த மாதிரியான உணர்ச்சிகள் இருக்கின்றன. இந்த ஆலயத்தை குறித்து நிறைய பேர் நிறைய விதமான உணர்வுகளை எங்களோட பகிர்ந்து கொண்ட விதம். ஏனென்றா நான் அடிக்கடி போவேக்கெல்லாம் நல்லூர் ஆலயம், வள்ளிபுரத்து கோவில், எங்களுடைய முதலியம்மன் கோவில், எங்களுடைய சன்னதி கோவில் என்று சொல்லி எல்லா கோவில்களையும் வந்து எடுத்து போடுவேன். அப்படி ஒவ்வொரு கோவில்களையும் வந்து எடுத்து போடேக்க எங்களோட எடுத்து தொலைபேசியில கதைக்கக்கூடிய உறவுகள் தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய உணர்வு பூர்வமான அனுபவங்களை எங்களோட பகிர்ந்து கொண்டார்கள். அதெல்லாமே கேட்க கேட்க கடவுள் மேல அளப்பரிய நம்பிக்கையும் அளப்பரிய மரியாதையுமே வந்து எனக்கு கிடைச்சது. இந்த விடயத்தை இந்த செய்தியோட சேர்த்து பகிர்ந்து கொள்ளக்கூடிய தருணம் என்ற ரீதியில உங்களோட பகிர்ந்து கொள்றேன். அது மட்டும் இல்லாம இன்றைய காணொளி ஆரம்பத்திலேயே இன்றைய நாளினுடைய முக்கியத்துவத்தை பற்றி சொல்லியிருப்பேன். உண்மைக்குமே கடந்த காலங்கள்ல எல்லாம் நான் அன்னையர் தினத்தை குறித்து நிறைய கவிதைகள் உங்களோட பகிர்ந்திருக்கிறேன். இன்றைக்கு காலையில கூட ஒரு அம்மாக்கு, என்னோட நெருக்கமான ஒரு அம்மாக்கு வந்து ஒரு கவிதை ஒன்று எழுதி கொடுத்தேன். அந்த கவிதை அவாக்கண்டே கொடுத்தேன். அதை உங்களோட இன்றைய தினம் பகிர்ந்து கொள்ளல. உண்மைக்குமே நிறைய பேர் எடுத்து தங்களுடைய அந்நியர்களை பற்றியும் இன்றைய அந்நியர் தினத்தை பற்றியுமே நிறைய சொல்லியிருந்த நீங்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். எங்களோட தொடர்ச்சியா பயணிச்சு கொண்டிருக்கிற அத்தனை உறவுகளுக்குமே இந்த புனித நாள்ல மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தொடர்ச்சியா தரேக்க அது எங்களுக்கு இன்னமுமே நிறைய ஆதரவாக இருக்கும். இன்னமுமே அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போறதுக்கான பாதையை இலகுவா வழியமைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ச்சியா உங்களோட ஆதரவு எங்களுக்கு தாங்க. அதை நீங்க எப்படி தரலாம்னு சொன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுக்கறதன் மூலமாக வந்து தரக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய நாள்ல தமிழர்களுடைய உணர்வுகள், எங்களுடைய அந்நியர் தின வாழ்த்துக்கள், என்னுடைய மனதில் புதைஞ்சிருக்கக்கூடிய உணர்வுகள் என்று சொல்லி மூன்று விடயங்களை பற்றி உங்களோட பகிர்ந்திருப்பேன். இது பற்றின கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு தெரிவிங்க. நாங்க நாளைய தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி.